பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் குரைஷ் அதோட விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி குரைஸ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஸ் சிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ வஆமனஹும் மின் ஹவுஃப். இதன் பொருள், குறைசிகள் நன்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். அதாவது குளிர்கால மற்றும் கோடைக்கால பயணங்களில் நன்கு பழகப்பட்டு விட்டார்கள். எனவே அவர்கள் இந்த இல்லத்தின் அதிபதியை அடிபணிந்து வணங்கட்டும். அவனோ அவர்களை பசியிலிருந்து காப்பாற்றி உண்ண கொடுத்தான். மேலும் அச்சத்திலிருந்து அவங்களை மீட்டு அமை அமைதியை வழங்கினான். இந்த அத்தியாயம் வந்து மக்கால இறக்கப்பட்டது. அப்து மனாஃப் அவங்களுக்கு நான்கு புதல்வர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து ஹாசிம், அப்து சம்சு, முத்தலிப், நௌஃபல் ஆகியோர் ஆவார்கள். அவங்களில் வந்து அப்துல் முத்தலிபின் தந்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பூட்ட பூட்டனாருமாகிய ஹாசிம் அவங்களுக்கு அனைத்திற்கும் முதலாக இந்த எண்ணம் உதிச்சது. என்ன எண்ணம்னா, அரபு நாட்டின் வழியாக கீழை நாடுகளுக்கு சிரியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே நடைபெற்று வந்த சர்வதேச வர்த்தகத்தில் நாமும் பங்கு பெற வேண்டும். அதோடு அரபு மக்களின் தேவைக்குரிய பொருட்களையும் வாங்கி கொண்டு வர வேண்டும். எதற்காகவெனில் வழியில் உள்ள குலங்கள் பொருட்களை அவர்களிடம் வாங்க வேண்டும். மக்காவின் அங்காடியில் உள்நாட்டு வணிகங்கள் கொள்முதல் செய்து தர வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக. மற்ற அரபு வணிக கூட்டங்களுடன் ஒப்பிடும்போது குறைசிகளுக்கு இந்த ஒரு வசதி கிடைச்சது. அதாவது அவங்க இறை இல்லத்தின் ஊழியர்கள் என்னும் வகையில் வழியில் உள்ள அனைத்து குலத்தார்களும் வந்து அவங்களுக்கு கண்ணியம் அளித்து கொண்டிருந்தார்கள். வழியில் எங்கேனும் அவங்களுடைய வாணிப குழுக்கள் கொள்ளையடிக்கப்பட்டுவிடும் என்ற ஆபத்து, அச்சம் எதுவுமே வந்து அவங்களுக்கு இருக்கவில்லை. பாதையிலிருந்து குலங்கள் மற்ற வாணிப குழுக்களிடம் கோரி வந்த கணிசமான நகர சுங்கவரியும் வந்து குறைசிகளிடமிருந்து வசூலிக்க முடியாதிருந்தது. ஹாசிம் அவங்க வந்து இந்த அம்சங்கள் அனைத்தையும் சிந்தித்து பார்த்து வாணிப திட்டம் ஒன்றை வகுக்கிறாரு. என்னன்னா, அது தமது இந்த திட்டத்தில் தம்முடைய மூன்று சகோதரர்களையும் சேர்த்து கொண்டார்கள். சிரியாவின் காசானியா அரசனிடமிருந்து ஹாசிமும் அபி அபிசீனியா அரசனிடமிருந்து அப்து சம்சும், யமன் நாட்டு தலைவர்களிடமிருந்து முத்தலீபும், ஈராக் பாரசீக அரசர்களிடமிருந்து நௌஃபலும் வாணிப சலுகை வந்து பெற்றாங்க. இவ்வாறு இவர்களின் வாணிபம் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டே சென்றது. இந்த அடிப்படையில் தான் இந்த நான்கு சகோதரர்களும் முத்தஜரி வணிக நிபுணர்கள் என்னும் பெயரால் பிரபலம் அடைஞ்சு விட்டாங்க. இவங்க சுற்றுப்புறங்களில் உள்ள குலங்கள் மற்றும் அரசுகளுடன் ஏற்படுத்தி கொண்டிருந்த தொடர்புகள் காரணமாக அவங்க நட்பும் நேசமும் ஏற்படுத்துவோர் என்னும் கருத்தில் அஸ்ஹாபுல் ஈலஃப் என்னும் அழைக்கப்பட்டு வந்தாங்க. இந்த வாணிபத்தின் பயனாக குறைசிகளுக்கு Syria, Egypt, Iraq, Iran, Yemen, Abyssinia ஆகிய நாடுகளுடன் தொடர்புகள் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் கிட்டின. மேலும் பல்வேறு நாடுகளில் கலாச்சாரத்துடன் நாகரிகத்துடனும் நேரடியாக கலந்துரையாடிய காரணத்தினால் அவங்களின் அறிவுறுத்தலும் அரபு நாட்டின் வேறு எந்த கோத்திரமும் அவர்களுடன் போட்டியிட முடியாது என்னும் அளவிற்கு உயர்ந்து விட்டது. செல்வ நிலையிலும் அவங்க வந்து அரபு நாட்டில் அனைவரிடமும் உயர்ந்து விட்டார்கள். மக்கா நகர் அரேபியா தீபகத்தின் அனைத்து பகுதிகளையும் விட அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வாணிப கோ கேந்திரமாக மாறிவிட்டது. இந்த சர்வதேச தொடர்புகளால் இப்படிப்பட்ட ஒரு பெரும் பயனும் விளைந்தது. அதாவது இவங்க ஈராக் நாட்டிலிருந்து பிற்காலத்தில் திருக்குரானை எழுதிவிட பயன்பட லிபி எழுத்து வடிவத்தையும் கொண்டு வந்தாங்க. அரபிகளின் வேற எந்த குலத்திலும் குறைசிகளிடையே இருந்த அளவிற்கு எழுத படிக்க தெரியாதவர்கள் எவரும் இல்லை. இந்த காரணங்களால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, குறைசிகள் மக்களின் தலைவர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆசிர் அலி அல்லாஹன் வந்து இதை அறிவிச்சிருக்கிறாங்க. குறைசிகள் இவ்வாறு மென்மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டே வந்தாங்க. அப்போது தான் மக்காவின் மீது அப்ரஹாவின் படையெடுப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த நேரத்தில் அந்த புனித நகரை அப்ரஹா வெற்றி கொண்டு காபாவை இடித்து தள்ளும் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டிருந்ததால் அரபு நாட்டில் குறைசிகளின் மீதிருந்த மதிப்பும் மட்டுமின்றி காபாவின் புகழ் கூட மறைந்து போயிருக்கும். ஆனால் வல்ல இறைவன் தன் வலிமையின் அற்புதத்தை வெளிப்படுத்தினான். பறவைகளின் படைகளை பொடிக்கற்களை கொண்டு எறிந்து அப்ரஹா திரட்டி வந்த அறுபதாயிரம் அபிசீனிய படையினரை முற்றிலும் அழித்து விட்டான். அப்போது காபா இறைவனின் இல்லமே என்னும் அரபிகளின் நம்பிக்கை முன்னை விட பல மடங்கு அதிகமாக வலுவடைந்து விட்டது. அத்துடன் குறைசிகளின் செல்வாக்கு அரபு நாடு முழுவதும் முன்பிருந்ததை விட அதிகமாகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை தூதராக அனுப்பப்பட்ட காலத்தில் இந்த சூழ்நிலைகள் அனைவருக்கும் தெரிந்திருந்த காரணத்தினால் அவற்றை எடுத்துரைக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. எனவேதான் இந்த அத்தியாயத்தின் நான்கு சிற சொற்களின் பின்வரும் விஷயங்களை மட்டுமே குறைஷிகளுக்கு சொல்வது போதுமானதாக இருந்தது. இந்த இல்ல காபா சிலைகளுக்குரியதென்று, மாறாக இது இறைவனுக்குரியது என்று நீங்களே ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த இல்லத்தின் நிமித்தம் இந்த அச்சமற்ற நிலையை அளித்தவன், உங்கள் வியாபாரங்களுக்கு இந்த அளவு வளர்ச்சியை அளித்தவன், உங்களை பசி பட்டினிலிருந்து காப்பாற்றி இந்த செல்வனை மிக்க நிலையை அளித்தவன் அல்லாஹ்வே என்று நீங்கள் நன்கு தெரிந்திருக்கிறீர்கள் என்னும்போது நீங்கள் அவனுக்கு மட்டுமே அணி அடிபணிந்து வணங்க வேண்டும் அப்படின்னு இந்த அத்தியாயத்தில் வந்து அல்லாஹ் வந்து கூறுகிறார் இருக்கிறார்.